நானும்
அவ்வளோதான். அப்படிதான் வந்துட்டு அம்மா இருந்து வாழ்ந்த நிலைமையில. அதனால வந்துட்டு பார்க்கல சரியா முறை.
வாழ்த்துக்கள் கண்டிப்பாக.
வாழ்த்துக்கள் கண்டிப்பா நல்லா இருக்கணும்.
வாழ்த்து.
கஷ்டங்கள் இருந்தவங்களுக்கு வந்துட்டு அந்த வழி தெரியும் இப்படி இருக்குமென்னு. அனைவருக்கும் வணக்கம். நான் பிதுஷன்.
நான் பிஸியா
நான் சொல்லக்கிளை
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வளமை போல வந்துட்டு எங்க வீட்டு முத்தத்துல நிற்கிறோமே. நாங்க ஏன் நம்ம முத்தத்தில் நிற்கிறோம்?
ஆமாம் நிற்கிறோம். அது
எடுத்து போகிறோம்.
எங்க டவுனுக்கு போக போகிறோம். உண்மைக்கு வந்துட்டு என்ன தம்பி ஒவ்வொரு நாளுமே வந்துட்டு முன்னுக்கு இருந்து தான் இப்படி காய்ச்சிட்டு போறீங்க, இல்லை நான் எங்கே போறீங்கன்னு வடிவானு தெரியாம கிடக்கண்டு. இன்றைய தினம் வந்துட்டு என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா சொன்னா, உண்மைக்கு வந்து ஒரு 2 கிழமைக்கு முன்னமே வந்துட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. நானும் செல்ல கிளிப்பா வந்துட்டு பஸ் டைமாக கொண்டு ஒரு ஹெல்ப் பண்ணாங்க. நாங்கள் அந்த போக்கர் வந்துட்டு கொண்டு கொடுத்துனாங்க.
ஓ அது என்ன கொடுத்த போக
அதாவது எங்க பிரேமம்மா அந்த போக்கரை வந்து கொண்டு அங்கே கொடுத்துனாங்க. கொடுத்துட்டு வந்தாங்க. அதை அந்த இடத்துல வந்து செல்ல கிளிப்பாமே ரொம்ப கவலைப்பட்டு அழுதுந்தவர் என்ன பார்க்கவே வந்து சரியா கவலையா இருக்கு அதுகளேன்னு சொல்லி அந்த முறையில வந்துட்டு அடுத்த முறையா வந்துட்டு நாங்கள் கொண்டு கொஞ்சம் பணத்தொகை வந்து கொண்டு கொடுத்துட்டு வந்தோம்.
ஓ
நான் வேலைக்கு ரெண்டாம் தரம் வந்து கொஞ்சம் பணத்தொகை வந்துட்டு கொடுத்துட்டு வந்தேன் நான்.
ரெண்டாம் முறை
அதே மாதிரி வந்துட்டு இன்றைக்குமே வந்துட்டு ஜேர்மன்ல இருக்கிற மாலா அம்மான்னு சொல்லி அவங்கண்ட அம்மா அப்பாண்டு 58வது கல்யாணம் விட்டு நாளாம்.
கல்யாணம் வீட்டு நாள்.
கல்யாணம் விட்டு நாளாம்.
ம்
அப்ப என்ன செய்யாம இருக்கிறாங்க?
கல்யாணம் வீட்டு நாளைக்கு நாங்கள் என்ன செய்கிறது?
ஒரு வாழ்த்துக்கள் சொல்லி விடுங்க.
வாழ்த்துக்கள் கண்டிப்பாக.
வாழ்த்துக்கள் கண்டிப்பா நல்லா இருக்கணும்.
வாழ்த்துக்கள்.
ம்
ஆனால் அவ உண்மையாண்ட தங்கட கல்யாண வீட்டு நாளுக்காக
இவனே அழுகிறா
அதான் சாமான்னா காசு தான் வந்து கொடுக்க சொன்னேன்னா உண்மைக்கு வந்துட்டு அந்த மாலாமான்னு சொல்லி கொஞ்சம் பணத்தை வந்துட்டு அனுப்பியிருந்தோம்.
கொஞ்சம் சாமான் பண்ணி கொடுக்க சொல்லி இருக்கிறேன் நான் வைக்க.
நான் கடைசியில வந்து எல்லாத்தையும் சொல்லுவோம் எவ்வளோ அனுப்பினேன்.
கடைசி. ஆ
இப்ப எல்லாத்தையுமே சொன்னோம்னா இடையில பார்த்துட்டு இப்படி ஓடிட்டு நாங்கள் பார்க்காம
ஆ கண்டிப்பாக. ஓ இப்போ கடைசியாக சொல்லுவாங்க,
கடைசியா சொல்லுவோம். அப்ப வந்துட்டு அந்த என்னன்னு சொல்றோம், அந்த பணத்தை கொஞ்சம் சாமானை வந்துட்டு நாங்கள் அவங்க வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு கஷ்டப்படுறாங்க. அதுக்காக வந்து அவங்களுக்கு கொஞ்சம் சாமான் கொண்டு கையில கொடுத்தா கொஞ்சம் சாப்பாட்டு கொஞ்சம் உதவியா இருக்கும் என்ன.
சந்தோஷப்படுவாங்க கண்டிப்பாக.
அதுக்காக தான் வந்துட்டு நானும் அம்மாவும் செல்லக்கிளியப்பா வந்து டவுனுக்கு போய் கொஞ்சம் சாமானை பண்ணிட்டு அவங்க வீட்டை வந்துட்டு போக போறோம் என்ன
அது ஒரு 3 நாளாக சமைக்கல அண்டை காசு கொடுக்க சொன்னதில்ல.
சொன்னது எனக்கு சொல்லல, செல்லக்கிளியப்பா தான் கூப்பிட்டு சொன்னதுகள். மிக அதை பார்க்க சரிமான கவலை.
அப்போ நாங்கள் அன்றைக்கு சாமான் பண்ணி கொண்டு கொடுத்தோம்.
உண்மையை வந்துட்டு அந்த உண்மையிலே அந்த கஷ்டம்னு தெரியாக்களுக்கு வந்துட்டு கண்டிப்பா உதவி கிடைக்குது பாருங்க.
உண்மையா
அது உண்மையாலேயே கஷ்டப்படுறவங்களுக்கு வந்துட்டு கடவுளா பார்த்து ஏதாச்சும் ஒரு வகையில வந்துட்டு உதவி எடுத்து கொடுக்கணும். கண்டிப்பா வந்து ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். நான் நேற்றும் வந்துட்டு யோசிச்சேன், நான் முதல்ல எடுத்து போடுவேன் வீடியோ.
மற்ற இப்போ நாங்கள் உண்மையாக இப்போ என்ன பிரச்சனை இப்போ கடைசியாக பூ வைக்கல இந்த பூசாமணியை பார்த்து தான் கும்பிடுவோம்.
கதையே கேளுங்க. அப்புறம் வந்துட்டு உண்மைக்கு வந்துட்டு எனக்கு கஷ்டமான ஆட்களுக்கு வந்துட்டு கண்டிப்பா உதவி கிடைக்குது. நான் முதல் போட்ட வீடியோலயே வந்துட்டு கஷ்டமான ஆட்கள் எடுத்து போட்டிருப்பேன். நான் வந்துட்டு ஆகலமே வந்து கஷ்டப்பட்டாங்களே வந்து இந்த அண்ணாவை வந்துட்டு உதவி வந்து கண்டிப்பா கிடைச்சு கொண்டிருக்கேன் இப்போ.
கிடைச்ச உண்மையாக அந்த அளவுக்கு ஒரு கடவுளுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக.
கடவுளின் ஆசீர்வாதம் தான் கண்டிப்பா. ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் அந்த சாமான் எல்லாத்தையும் வேண்டி கொண்டு அவங்க வீட்டை போயிட்டு அவங்களோட வந்து கதைக்கலாம். இன்னைக்கு வந்துட்டு அம்மாவும் கூட வாரேன் எங்களோட பாதுகாப்பு.
கூட மற்ற இப்போ இந்த சாமான் வேண்டுறதையும் காட்டுவோம் தானே.
எங்களுக்கு கொஞ்சம் தெரியாது சாமான் பண்ற என்ன மாதிரி விலைகள் அது உண்டு.
அதான் அதுக்காக
அதுக்காகத்தான்
கொஞ்சம் அனுபவங்கள் இருக்குது.
அனுபவங்கள் இருக்குது.
நான் வாங்கி வாங்கி பழக்கம்.
அதால தான் இவன் அந்த லிஸ்ட்டை போட்டு கொண்டு வாரான்.
லிஸ்ட் எல்லாம் போட லிஸ்ட் போட்டிருந்தோம்ல, எங்க அது காட்டுக்கோ.
ஓ, அந்த கடை லிஸ்ட்டு நான் போட்டுருக்கிறேன்.
லிஸ்ட் எல்லாம் வந்து எழுதி வச்சுக்கோ, என்ன மாதிரி சாமான் எல்லாம் வேண்டலாம்னு சொல்லி அம்மா வந்து வச்சிருக்கா.
ஓ ஆமாம் ஆமாம்.
ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சொன்னக்காரன் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பண்ண கொடுன்னு சொன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ அவங்க நாங்கள் பருத்துற டவுனுக்கு போகலாம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் இப்போ வந்துட்டு டவுனுக்குள்ள வந்தாச்சு. என்ன காசு வேணும், நீங்க சாமானை வேணுங்க.
நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அம்மா அம்மா என்ன செய்றீங்க?
ஆமாம், சீனியும் தாங்க ஒரு கிலோ. இப்போ 2 கிலோ தாங்க, 2 கிலோ.
சோயா மீன் என்ன விலை கிலோ?
அது ஒன்று போங்க.
பருப்பு
மஞ்சள் கொண்டு வாங்க.
சிவப்பு
சோப்பில் ஒரு கிலோ போடுவோம், 1 கிலோ போடுவோம்.
ஒரு கிலோ.
அம்மா அம்மா என்னம்மா என்னன்னு சொல்லுங்க எனக்கும்.
அங்கே வாங்க.
ஆ, 1 லிட்டர்.
1 லிட்டர் 1 லிட்டர்.
அங்க ரெண்டு. மற்றது என்ன மாமா? சீனி ரெண்டு.
மற்ற இந்த பிஸ்கெட்டில் 250 பிஸ்கெட்
அந்த ஆளுக்கு சத்து மா எதுவும் கொடுக்குற மாதிரி.
அது சத்தெல்லாம் ஒரு மாவுக்கு சொல்லிடுறேன்.
ஆ
உப்பு பை உண்டு. மற்றது புளி
ஒரு கிலோ இல்லை புளி
அரை கிலோ.
அது அரை கிலோ.
என்ன என்ன
800 லிட்டர்.
என்ன சொல்லியாது சொல்லியாது சொல்லியாது. ஒரு வின்சோ பையன் தாங்க.
பை
ஒரு கிலோ இல்லை, அது 1 கிலோ தாங்க.
கிடைக்கும்.
எங்கே போன
அம்மா என்னங்க?
அது நான் அந்த பிரேமாமா இட்டலி சட்டி அந்த இது கட்டேன் தனியாக தெரியும்.
ஆ இட்டல் சட்டி நாங்கள் பிறகு பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்த வேலையே பார்ப்போம்.
அப்ப அளவு தேவை 50 ரூபா.
அப்படி இல்லை. ரெண்டு வந்து செய்யுங்க.
அது என்ன விலை செஞ்சா?
2400, 2300 போடும்.
சரி வா. சரியே கேட்டாச்சே.
வெளியே கேட்டு வாரா.
ஆ வாங்கி கொடுக்க போகிறோம் அவளோட.
அது
இப்போ நாங்கள் ஆமாம் சாமான்லாம் போட்டாச்சு என்னம்மா?
கொடுத்தாச்சு தருவினா பில் கொடுத்தாச்சு இனி தருவினா.
ஆ ஆ
நான் தம்பிக்கு எதுவும் வேண்டணும்.
தம்பிக்கு என்ன பண்ண போறீங்களே? காசு கிடக்கு 100 ரூபா தந்தீங்களே.
இல்ல இல்ல இது
தம்பிக்கு விரைக்க வேண்டும். இப்போ நீங்கள் எங்கே சாமானை வேணுங்க? கொடுக்குற சாமான்
நிறைய வந்து இல்லை, இங்கே வேற இல்லை, இங்கே வாரம் வெறும் இல்லை தானே.
இல்லை வர மாட்டோம், மறுபடியும் கொடுத்துன்னு போக முடியாது.
அடிக்கடி
சரியா? சாமான்லாம் பில் போட கொடுத்தாச்சு என்னங்க?
எல்லாம் கொடுத்தாரு.
இல்லை கணக்கெல்லாம் வந்து தானே.
கணக்கெல்லாம் மாதிரி என்ன பிரச்சனைனா கொடுத்தாச்சு சாமான் அதெல்லாம் ஏற்றி கொண்டு போக வேண்டியதான், பையில கட்டி கொண்டு.
போக முடியாது. சரி, இப்போ வந்துட்டு சாமான் வந்து மெல்ல மெல்ல போட்டுருக்கீங்க. நாங்கள் அதை போட்டுட்டு எல்லாம் கொண்டு போய்க்கலாம் பார்ப்போமே. என்ன சரி,
அவைந்த சாமானோட நாங்கள் புறக்கத்தை கொஞ்சம் சாமான் எங்களுக்கு வாங்கிட்டு போவோம்.
அம்மா ஜூஸ் போத்தல கொஞ்சம் பண்றா, தம்பிக்கு வந்து கொஞ்சம் பருத்தம்மா வீட்டுக்கு. அப்ப அதே மாதிரி நாங்களும் வேணும் சாமான ஃபுல்லாக வண்டி நாங்கள் போவோமே ஆட்டோவில். இங்கால வந்துட்டு செல்ல கிளியப்பா தனக்கு என்ன பண்ற? நீங்க என்ன பண்றீங்க? உங்களுக்கு
பேரிச்சம்பழம் அரைக்கிறோம்.
சத்துக்கு சாப்பிட்றாங்கோ?
அதுக்காக சும்மா அந்த மருந்துகளுக்கு சாப்பிடுறாங்க.
ஆ ஓகே. அங்கால வந்துட்டு எலெக்ஷனுக்காக வந்துட்டு இந்த சொல்லி கொண்டிருக்காங்களா அங்கால. அது ஒரு சத்தம் கேட்காது போல இருக்கு.
இது ஒரு கப்படி
ஏய் நம்ம தம்பிக்கு வேண்டி நீங்களே பையங்கோ.
தம்பிக்கு வேண்டி
தம்பிக்கு மெலிவன் பிஸ்கெட்டு, தம்பிக்கு சரியா காய்ச்சல் என்ன?
இதை வச்சு கணக்கான வழி வாங்கி போய்
ம் இதுக்கு வைக்கிறது வைக்கலாமே.
அதுதான் தந்தவர்.
இதை வைக்கிறதுல இதை வந்து
அரைக்கிறேன்
இங்கே வந்து தெரிஞ்ச சாமான் போட்டுன்னு வைக்கணும்.
இது அவர்களுக்கு காட்ட தங்களுக்கு மணியை தெரிய போகுது. அதுக்காக வைக்க போகுது.
என்னண்டு?
அதுக்காக தங்களுக்கு தங்களுக்கு
அது சொன்னவன் தம்பி
இல்லை இல்லை, தம்பிக்கு தம்பிக்கு
இல்லை தமிழ் சரி.
நாங்கள் ஆட்டோ டிக்கிக்கே வச்சு விடுவோம். ஆட்டோ டிக்கிக்கு.
ஆட்டோ டிக்கியோட காட்டோ ஆட்டோ நல்லது.
சரி. ஓ சாமான் போட்டோன்னா பார்ப்போமா. சாமான்லாம் போட்டாச்சு, காசை கொடுப்போமே. என்ன கொடு. சரியே போட்டாச்சு.
ஓகே.
என்ன
ஓ எல்லாம் போட்டு நீங்கள் காசு தான் எடுத்துட்டு காசு.
இப்போ காசுக்காண்டி வெயிட் பண்ணியிருந்தீங்களா நேரம்?
அந்த காசு இந்த சாமான் தந்து விடுறது ரெடியா.
உண்மையா? நான் வளமே வேண்ட கடையே இல்லை. இப்போ நாங்கள் ஆட்டோ வந்தோன்னே பார்ப்போமே.
ஆமாம், எல்லாம் பண்ணியாச்சு.
ம் வண்டியாச்சுங்க.
நீங்கள் ஆட்டோவில் தூக்கி ஏற்றினா உங்களை அங்கே இறக்க வேண்டியதான்.
என்னண்டு?
நீங்கள் ஆட்டோவில் தூக்கி வச்சு விட்டால் அங்கே கொண்டு இறக்கி விட வேண்டியதான்.
ஆ ஆட்டோ இப்போ அங்கேருந்து வருது, இப்போ கற்கோளத்துலேருந்து அந்த அண்ணா கூட்டின்னு போகிறேன். இப்போ எங்கே சில இடங்களில் பிடிக்க ஆட்டோ விலை கூடவா இருக்கும், குறைஞ்ச விலையில கொண்டு வரோம். இல்லை மேனே?
ஆட்டோ நீங்கள் எடுக்கிற பிளானா?
ஆ
ஆட்டோ நீங்கள் எடுக்கிற பிளானா இல்லாட்டி?
இல்லை இல்லை, அது ஓட்டத்துக்கு வருது.
ஆ
இல்ல விளைஞ்ச குறைஞ்ச விலையா நான் கேட்க போறேன்.
ஆ அதுதான் சொல்றேன்.
அங்கே வந்துட்டு சாமான் பண்ணி வச்சு கிடக்கண்ணே.
ஓ சரி.
இங்கே பாருங்க, எல்லாமே வந்துட்டு வேண்டி வச்சு கிடக்கு. இவ்வளோ நாங்கள் கொண்டு கொடுக்க போகிறோமே என்ன?
ஆமாம்.
அவங்க தந்ததுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கொண்டு கொடுக்கணும். சரி, நாங்கள் ஆட்டோ வேறு
அதுக்கு மேலே
ஆ ரைட். இருக்குமே இருக்கிறாங்க சும்மா.
ஏறிடுங்க ஏறிடுங்க.
அது அக்கில் போடாது.
சரியே
ஓ அது கொண்டாந்து.
இருப்பீங்களே?
ஓ இருக்காங்க, நான் நிற்கிறேன்.
இருங்கோ.
இருக்கணுமா?
ஆமாம்
ஓ ரைட். உங்களுக்கு
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு அவங்க வீட்டை வந்தாச்சு நம்மா.
ம்.
இப்போ வந்துட்டு அம்மா வந்துட்டு அப்போ நாங்கள் எல்லாம் தூக்குவோம்.
இது நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்.
எல்லாத்தையும் எடுப்பீங்களே? மே பேக்குகள் எடுத்தாங்க, மே பேக்குகளை. அப்போ களைச்சி போனேன் மே பேக் தூக்கி. இந்த அதுதான் அந்த கையில் கையோட அதான் என்ன செய்யல ஒன்று ஓத்தானே மற்ற தீக்கணும் ஐயா, அதை தீக்கணும்.
கொண்டு போக. இவ்வளோ.
சரி சரி சரி, வாங்க. அண்ணா நில்லுங்க, வாரம்மா. நில்லுங்க, 10 நிமிஷம் வரும். இல்லை. வா அப்படி அங்க வந்துட்டு நாங்கள் அந்த அக்கா கிட்ட வந்தாச்சு. அக்கா எப்படி இருக்கு பாக்க? வேர்த்தெல்லாம் அவ்வளோ ரூபாய் கிடக்கு முகம் எல்லாம். என்ன நடந்தது? வேலை செஞ்சிருக்கா. உங்களுக்கு வந்துட்டுக்கா ஜெர்மன்ல இருக்கிற ஒரு அம்மாண்ட கல்யாண நாள் 58வது. அதுக்காண்டி ஒரு 15 காசை வந்துட்டு சொல்லிக்கணும் அக்காட்ட வந்து கொண்டு கொடுங்கோண்டு. நாங்கள் வந்துட்டு உண்மைக்குமே சாமானை கொண்டு வாங்கி கொடுத்து அவங்களுக்கு வந்து பிரியோசனமா இருக்குமென்று தான் எல்லாத்துக்குமே வந்துட்டு சாமான் பண்ணிருந்தாங்க. நீங்க பாருங்க அக்கா, அது கிடக்குற எல்லாத்தையும் அம்மா ஏன் பிக்கிறீங்களம்மா? பேக் எல்லாம் அது உதவும் இருந்து பாருங்க. எங்க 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 இந்த சொந்தக்காரமே இருங்க வீடு. நீ வேற உங்களுக்காக வந்துட்டு எல்லாத்தையும் பண்ணி இந்த அம்மா எல்லாம் செலக்ட் பண்ணுவாங்க. எங்களுக்கு வாங்க தெரியாது. அப்ப நான் விரும்புறது தான் கொண்டு வேண்டி இருந்தது. இருங்க உங்க கதிரையில. இந்த அண்ணா சிரிக்கிறார் காட்டுங்க. சரி, அம்மைக்கு வந்துட்டு இவ்வளோ சாமானியமே வந்துட்டு வாங்கி கொண்டு வந்தாங்க. உண்மைக்கு அந்த அம்மா தான் வந்துட்டு சொல்லியிருந்தவா, சரி அவங்க பாவம் அவங்கள வந்துட்டு அவங்களுக்கு நிறைய உதவி வந்து கிடைக்கணும்ட்டு. அதால நம்ம வந்துட்டு திருப்பியுமே வந்துட்டு உங்கள்கிட்ட வந்துட்டு கொண்டாந்துருக்கோம். அப்படி சந்தோஷமா இருக்கா பாக்க? உண்மையா சந்தோஷமா. ஏன்னா முகத்துல கொஞ்சம் மாற்றம் தெரியுமா எங்களுக்கு? கொஞ்சம் சோகமா நிக்கிற மாதிரி ஒண்ணும் இல்லையே. அப்ப வந்து அதான் அம்மா வந்துட்டு கூட்டி வந்தாங்க.
அது மகனா?
இதான் வந்து காக்கான் ஒரு மகன் என்ன இங்கே பாருங்க.
அஞ்சு பேரு.
அப்ப இப்ப என்னமே இருக்கா அண்ணா? ஓகே இல்ல.
தம்பிக்கு விற்க அவன் கிடக்கு மாவன்.
இந்தா தம்பி பிக்கா இந்தா சாப்பிடுங்க தானே? ம் அவனே சாப்பிடல. ஓகே அக்கா, அந்த அம்மாவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ஜெர்மனில் இருக்கிற அந்த மாலா அம்மான்னு சொல்லி அவங்க தான் வந்து தந்திருக்காங்க. என்ன சொல்ல விரும்புறீங்க?
அம்மாவுக்கு உதவி செய்ததுக்கு
நன்றி என்று சொல்லி சொல்றோம்.
அவங்க கேட்கா நீங்க சொல்றது.
அந்த அம்மாவுக்கு நான் நன்றி சொல்லி சொல்றோம்.
கண்டிப்பா. அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க போக்கர் தான் வந்துட்டு வாங்கி கொடுக்க மாதிரி போக்கர் வந்துட்டு விலை கூடவா இருக்கும், அதனால சொன்னாங்க நீங்க பையனை காசை கொண்டு கொடுங்கன்னு. நாங்கள் வந்து உண்மைக்குமே அக்கா வந்து அன்றைக்குமே சொல்லி கவலைப்படைக்க சிலருக்கு சொல்லியிருந்த சரியான கஷ்டம் உண்டு. அப்போ நாங்கள் சாமானை வேண்டி கொடுத்து அவங்களை பிரியோசனமாக இருக்க மாட்டோம். இவ்வளோ அம்மா வயிற்று நாளே காணும் ஒரு 10 15 காணும்.
உங்களுக்கு இப்ப என்னன்னு சொன்னா முதல் தடவையும் ஒரு உதவி கிடைச்சிருக்குது.
ம்
அப்ப இப்ப இதுவும் கிடைச்சிருக்கு. நாங்க கிடைச்சா நிச்சயம் உங்களுக்கு கொண்டு வந்து தருவோம்.
ம் அப்போ சந்தோஷம் என்ன? இவ்வளோ நாள் காணும் உங்களுக்கு நார்மலா?
ஒரு மாதம்.
ஒரு மாதத்துக்கு காணும் என்ன? ஓகே, கண்டிப்பா வந்துட்டு இதை தான் வந்துட்டு கொடுத்துட்டு போகணும் நாம.
உங்களுக்கும் கஷ்டம் தானே போய் வேண்ட கொள்ள எல்லாம். அப்ப நாங்க பண்ணி வந்தது உங்களுக்கு சுகம் தானே?
அதுதான் வேண்டி கொண்டு வரதே பெரிய உதவிகள் தான்.
ஏன்னு சொன்னா அவரும் இப்படி இருக்கிறபடியா
ஓ, விட்டுட்டு போயிடாது.
ம்
நீங்க போக இல்லாது, அவை சின்ன பிள்ளைகள் தானே.
ம் ம்
இதில் பண்ணி கொண்டு வந்து நாங்கள் தந்தது.
ஏன் அண்ணா அழுகாது?
வெளியில விளக்கு இல்லாதான் போயில.
ஏன் அழுகாருண்ணா? சரி, கண்டிப்பா வந்துட்டு பார்த்துருப்பீங்க. அங்கேருந்து நாங்கள் வீட்டை 2 மணிக்கு தொடங்கி வந்து நாங்கள் இப்போ நேரம் இப்போ என்ன இருக்கும் 4 மணி ஆச்சு.
நாங்க 2 மணிக்கு வந்து கடையில நின்று எல்லாம் பண்ணி கொண்டு வந்தபடியா அதை விட உண்மையா நான் நினைச்சேன் இருக்கா வந்து உங்களை நேரம் சந்திச்சு பார்க்கணும்னு
கடையில இருந்து சாமான் வேண்டி போட்டு தான் வந்து நாங்களோ.
உங்களுக்கு பெரிய உதவி, நன்றி.
சொல்லி வச்சேன்.
வேற என்னன்னு சொல்ற, ஒரு இளமான அக்கா உங்களுக்கு பார்த்துக்க வந்து நல்ல இதா இருக்கு. ஒரு குழந்தை மாதிரி தான் வந்து பார்த்து கொண்டிருக்கா அந்த அண்ணாவே. அது அதே அதுதான் வந்துட்டு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு தன் கணவர் வந்து.
நீங்க புரத்தி நினைக்காதீங்கோ, நிச்சயம் யாராவது செய்துட்டா நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து தருவோம்.
ம் நீங்கள் கவலைப்படாங்க என்ன? சரி, ஓகே. அம்மா ஏனம்மா அழுறீங்க நீங்கள்? ஆ ஏனம்மா ஏனுங்க அம்மா என்ன நல்ல வந்துட்டு எப்படி? அம்மா இங்க வாங்க. நீ இப்போ நாங்கள் உதவி செய்யறது அப்புறம் நீங்க அழக்கூடாது. இப்படி இங்க வாங்க. கடவுளே, இப்படியே கூட்டி இருந்திருக்க மாட்டேன் என்ன நீங்க? கண்டிப்பா வந்துட்டு அந்த கஷ்டங்களோட இருந்தவங்களுக்கு வந்துட்டு அந்த வழி தெரியும் இப்படி இருக்குமான்னு சொல்லி. அதனால வந்துட்டு
அப்படி இல்லை, நானும்.
சரி, ஓகே, நீங்கள் அழ அழ இங்கே வாங்க. அச்சோ, அழக்கூடாது, நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது, வாமா. சரி, கண்டிப்பா வந்துட்டு பார்த்துருப்பீங்க. எல்லாருக்குமே கவலை தான். அப்படிதான் வந்துட்டு அம்மா இருந்து வாழ்ந்த நிலைமையில அதனால வந்துட்டு பார்க்கல சரியான முறைக்குமே கஷ்டமா இருக்கும். ஓகே, இந்த பதிவு வந்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அந்த அம்மாவுக்குமே வந்துட்டு மிகப்பெரிய நன்றி உண்டு. கண்டிப்பா இப்படியான உறவுகளுக்கு வந்து தேடி ஹெல்ப் பண்றீங்க, கண்டிப்பா வந்துட்டு மிகப்பெரிய நன்றி உண்டு. ஓகே, எவ்வளவுதான் வந்து இந்த வீடியோ. நீங்கள் கருத்துக்கள் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.